ஏனாதி நாத நாயனார் சைவ சமய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சான்றோர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். இவர் அரசர்களுக்கு வாட்படை பயிற்சி அளிக்கும் போர் தொழில் ஆசிரியராய் கடமையாற்றி வந்தார். அதன் மூலம் வரும் பொருள் வளங்களால் சிவனடியார்களை உபசரிக்கும் பேரன்பினராய் விளங்கினார். ஏனாதி நாதரிடம் ஏராளமான மாணவர்களும் வாள் பயிற்சி கற்க வந்தனர். அதன் மூலம் வரும் வருமானங்களையும் அவ்வூர் மக்களுக்கு வழங்கினார். சிவ சின்னங்கள் அணிபவரையும் சிவனடியார்களையும் சிவனாகவே எண்ணி சேவை செய்தார். இவரைப் போலவே அவ்வூரில் அதிசூரன் என்னும் வாள் பயிற்சி அளிக்கும் வீரனின் வருமானம் குறைந்து இவரின் மேல் பொறாமை கொண்டு சண்டைக்கு அழைத்தான். அந்த சண்டையில் அதிசூரன் தோல்வி அடைந்து ஓடினான். இவரை வஞ்சனையால் வெல்ல ஓர் ஒற்றன் மூலம் இருவரும் காலையில் தனியே சண்டை செய்யலாம் எனச் சொல்லி அனுப்பினான். தனியே போரிட இருவரும் சந்தித்த போது அதிசூரன் நெற்றியில் திருநீர் அணிந்திருந்தான். அடியவரை கொல்வேனோ என நினைத்து வாளை கீழே இறக்கினார். ஆனாலும் நிராயுதபாணியே கொன்ற பாவம் அடியவருக்கு வரும் என எண்ணி தடுப்பது போல நடித்தார். கொல்ல காத்திருந்தவன் குறுவாளால் ஏனாதி நாதரை கொன்றான். ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதி ஏனாதிநாதருக்கு எதிரே தோன்றி ஏனாதிநாதரை கைலாயத்தில் தங்களோடு இருக்க அழைத்து சென்றார்கள். இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.